ஆ, பணம் வருதுன்ன உடனே கிழவனும் கிழவி என்ன துள்ளு துள்ளுதுங்க பாத்தியா?
அவதான் பணம் பேயாச்சே.
இவங்களை இப்படித்தான் ஏமாத்தணும்.
வணக்கம்மா.
வாங்க வாங்க, எப்படிமா இருக்க? ஏய், என்ன இதெல்லாம்? எந்திரி, காலையில விழுந்துகிட்டா?
அம்மா, கூட பிறந்தவங்களே உதவாத இந்த காலத்துல யாரோ பெத்த பொண்ணுக்காக உங்க நகை நட்டுகளை எல்லாம் வச்சு இந்த பொண்ணை இந்த வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நீங்க பட்ட கஷ்டம் இருக்கே, அதுக்காக ஒரு தரம் இல்லம்மா, ஒரு ஆயிரம் தடவை உங்க கால்ல விழுந்தாலும் தகும்.
என்னங்க பெரிய வார்த்தை எல்லாம் சொல்லிக்கிட்டு, ஒரே இடத்துல வாழ்க்கப்பட்ட நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கிறது தானே நல்லது.
அப்பனோட திருட்டு மொழி அப்படியே இருக்கு.
என்ன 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 எவ்வளவு அழகான உன்னை விட்டுட்டு வரத்துக்கு உங்க அப்பனுக்கும் தாத்தாவுக்கும் எப்படிதோ மனசு வந்ததோ.
சம்மந்தி, சமையல் ரெடி, சாப்பிட வர்றீங்களா?
ஏய் பைத்தியக்காரிச்சி, இடுப்பு மேலே மிதிச்சு போடுவேன். என்ன ஒரு நாளாவது நிம்மதியா தூங்க விடுறியாடி? உனக்கு என்னடி வந்து கேடு?
ஐயோ, அந்த அவ இருக்காளே உங்க அக்கா மகா ரவுடி இந்திரா, அவ கையில இத்தா பெரிய சூலாயத்தை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்தி துரத்தி குத்திட்டாங்க.
ஆமாண்டி, அவ ஏன் சும்மா இருக்கிறா? அவ கையில நீயே சூறாயத்தை எடுத்து கொடுத்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்து துரத்தி குத்த சொல்லு. அடச்சி படை. ஊர்ல அங்கங்க முகமூடி கொள்ளக்காரங்க தொல்லை தாங்க முடியல. எங்க நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவானுங்களோன்னு நானே பீதியில படுத்திருக்கேன். என்ன ரொம்ப பீதி உண்டு பண்றாயா? அப்படியே மிதிச்சு போடு. படே படே படே
எங்க படுத்த படுத்தா வர்றா, கண்ண மூடுனா வர்றா, திறந்தா வர்றா. நான் என்ன செய்வேன்?
ஏய் கம்முன்னு படே. ஏய்
இந்திரா இந்திரா, நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து பிரயோஜனம் எல்லாம் போயிடும் போல இருக்க.
ஏ,
நம்ம மாமனாரு எதிர் வீட்டை விலைக்கு வாங்க போறாராம். பணம் பத்தலன்னா நம்ம நகையெல்லாம் வச்சு வாங்கிக்கிறதா பேசிக்கிறாங்க.
நம்ம நகையில இருந்தா மலேசியா கார்ட்ட சொல்லி மீரா கழுத்துல போட்டிருக்கோமே, இப்ப என்னக்கா பண்றது?
இந்த நகை விஷயத்தினால நாம மாட்டுறது இல்லாம மலேசியாக்காரனுங்க மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறானுங்களே பால்கார பயிலுவ, அவங்களும் மாட்டிக்குவாங்க போல இருக்குதே.
நீ ஒண்ணும் கவலைப்படாதக்கா. நகை எங்கன்னு கேட்டா திருடு போயிடுச்சுன்னு சொல்லிடுவோம். இல்ல இருக்கவே இருக்குது கிழவி, அதான் திருடிடுச்சுன்னு அது மேல பழிய போட்டுருவோம்.
அதுவும் சரிதான். பொண்ணு வீட்டுக்கு நகைங்களை தேடி அனுப்புறதா கிழவனுக்கு கிழவி மேல ஏற்கனவே சந்தேகம். இந்த சாக்கு வச்சாவது கிழவினால மிதி மிதி கெட்டுமே.
ஆமா ஆமா.
அடி பாவிங்களா, திருடனதும் இல்லாம என்னையாடி மிதிக்க சொல்றீங்க? இருங்கடி, எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி உங்களை என்ன பாடுபடுத்துறேன்னு. என்னங்க?
தரையில போடுறானே என்னமோ.
ஐயோ, என்னங்க என்னங்க நம்ம மோசம் போயிட்டாங்க.
ஐயோ ஏன்பா
இங்க இருக்கிற மூணு சிறுக்கிகளும் சேர்ந்து நம்மள ஏமாத்திட்டாளுங்க.
என்னடி சொல்ற?
ஆமா, இங்க வந்திருக்கானே ஒரு தடியே, அவன் மலேசியக்காரன் இல்ல, பால்கார பயலாம்.
என்னது பால்காரனா?
ஆமாங்க, இவளுக நகைகளையும் பணத்தையுமே கொடுத்து நம்மள பிராடு பண்ணிருக்காளுங்க.
இப்ப அவனுக்கு எங்க இருக்கானுங்க?
பீச்சுக்கு போயிட்டு வந்து மாடியில ரெஸ்ட் எடுக்கிறானுங்க.
பீச்சுக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறானுங்களா? இன்னைக்கு வெட்டி தோட்டத்திலேயே பொலி போட்டுறேன் நானு.
வாங்க இன்னைக்கு.
ஓ,
மச்சான், பெரிய ஹோட்டல்ல சாப்பாடு எடுத்திருப்பாங்க போல இருக்கு. சாப்பாடு ரொம்ப பிரமாதம்,
அதை விடு மச்சான், இந்த கோழி குருமா வச்சிருந்தாங்களே ரொம்ப ரொம்ப பிரமாதம். கூட கொஞ்சம் சாராயம் இருந்தா எப்படி இருந்திருக்கும்?
மஜாவா இருந்திருக்கும்.
ஆ, இருக்கு இருக்கு, வாங்க.
மிஸ்டர் தர்மலிங்கம், என்ன நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க. வீடா மேன் இது? வீடா இது? எங்க மலேசியா மாட்டுக்கொட்டை மாதிரியா இருக்கு. ஒரு ஏசி இல்ல, மலேசியாவுக்கு தகவல் கொடுக்கலாம்னா ஒரு எஸ்டேட் இல்ல. இதுல எப்படி மேன் குடும்பம் நடத்துற? நான்சென்ஸ்.
தப்பு தாங்கோ, அதெல்லாம் சரி பண்ணிடலாங்கோ. இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சு உங்களை அனுப்புறங்கோ.
சந்தோஷமுங்க.
சரிங்கங்கோ. பங்கஜா, லேசா பொத்துனா அப்புறம் அந்த கதவை சாத்து.
எதுக்கு கதவை சாத்தி சொல்றீங்க?
நீங்க பெரிய மனுஷங்கோ, உங்ககிட்ட பேசும் போதுங்க கதவெல்லாம் திறந்து வைக்கப்படாதுங்க.
கரெக்ட்.
ஏனுங்க கூட வந்தவருங்க, மலேசியாவில இவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு சொன்னீங்க?
ஏனுங்க அது எத்தனை கப்பல்னு சரியா ஞாபகம் இல்லைங்க.
ஆமாங்க, அதெல்லாம் இருந்தா தானங்க ஞாபகம் வச்சுக்க முடியுங்க.
இதெல்லாம் ஏன் கேக்குறீங்க?
சம்பந்திங்க கொஞ்சம் முன்னாடி வர்றீங்களாங்க? ஏண்டா நீ மலேசியாவில இருந்து வந்த இந்த சூட்டும் கோட்டை எங்கடா வாடகைக்கு வாங்குற? விடாதடி. அந்த ஒரு கண்ணு கொஞ்சம் கொசுறு கண்ணு வச்சிருக்கான, அவன் விடாத. நொறுக்கு விட்டாதே, எங்க போனாலும் விடாத. டேய், எவ்வளவு நாள் உட்கார்ந்து நீங்க தின்னீங்க? தின்னதெல்லாம் நீ கக்கிட்டாண்டா போகணும். விட மாட்டேன்டா, எங்க போனாலும் விட மாட்டேன். யார் வீட்டு காசுல கோழி பிரியாணி பீச்? நீங்க கெட்ட கேட்டுக்கு பீச் வேறயா? டேய், எங்க போன மகனே எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறி வந்து அடிப்பேன் நானு.
என்னங்க, உங்க அப்பா உங்களை அடிக்கிறாருங்க.
விட மாட்டேன்டா உன்னை, பாத்துக்கிறேன்.
அதான் அந்த மலேசியக்காரங்கள.
டேய் பாடுவா, இறக்கி வாங்க பத்தாயிரமா?
அவங்களே அடிக்கிறாரு.
யார் வீட்டு காசு எடுத்து யாரு கிட்ட கொடுக்குறீங்க? மிரட்டி மிரட்டி அடிச்சு போடு. டேய், எந்திரி, எந்திரா. டேய், டேய், உன்னாங்கடா, எந்திரா, எந்திரா.
கிரி, நான் காண்பது கனவா இல்லை நனவா? நீ விண்ணுலத்து மங்கையா அல்லது மண்ணுலத்து கங்கையா?
போங்கண்ணா, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. இனிமே உங்க இஷ்டப்படிதான் நான் நடந்துக்க போறேன். புருஷனை சந்தோஷப்படுத்துறதா பொண்டாட்டியோட கடமைன்னு நான் புரிஞ்சுன்னுட்டேன்.
கிரி, உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல.
பாராட்டெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் சொல்றபடி நடந்துட்டா போதும்.
காஞ்சிபுரம் பட்டு புடவை தானே, அதான் வாங்கி கொடுத்துட்டேன்.
அது இல்ல.
மூக்குத்திய?
ம்ஹும், அதுவும் இல்ல.
வேற எது?
உங்க அப்பா இருக்காரே,
அவர் எதுக்கு இந்த நேரத்துக்கு ஞாபகப்படுத்துற?
அவரு மீனாட்சி விஷயத்துல நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. அவர் நீங்க கண்டிச்சு வைக்கணும்.
பெரியவங்க விவகாரம் நமக்கு எதுக்குமா?
அவர் நீங்க கண்டிக்க போறீங்களா இல்லையா?
அது மட்டும் வேணாங்கண்ணு.
யோ உன தாயா கேளையா?
என் பேச்சை கேட்காத உனக்கு இனிமே இந்த ரூம்ல இடம் இல்ல. Get out.
கிரி
போயா.
கிரி கிரி, நமக்குள்ள எதுக்கு கிரி?
இதுக்கு மட்டும் நாங்க, மத்ததுக்கெல்லாம் உங்க அப்பாவா? போயா.
என்னடி, I am your husband.
இந்தா, உன் அறுபத்தி நாலு காலையும் நீயே எடுத்துட்டு போ.
பிஷ்டு. என்ன மாம் இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டா? காமசூஸ்திராய நம வாச்சாய நம. என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது? ஐயோ, இந்த வீட்டுல அராஜகம் நடக்குது, இத கேட்க யாருமே இல்லையா? அண்ணே
உன்ன உன்ன ஏய்யா, யாருக்கும் தெரியாம உனக்காக நான் கரியஞ்சோறு ஆக்கி போட்டு வளர்த்தா நீ ஏன் பேச்ச கேட்காம உங்க அப்பா பேச்ச கேக்குற?
ஐயோ ஐயோ, அடிக்கிறியே நீ என்ன அடி கொல்லு, ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாது.
கேப்ப கேப்ப.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா, ஐயோ அடியே, நான் உன் புருஷன்டி.
யோ, இனிமே நீ செத்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். போய் தொலை.
அண்ணே, அதான் நிலைமை சரியில்லைன்னு தெரியுது இல்ல, ஏன் வாயை கொடுத்த?
நான் எங்கடா வாயை கொடுத்தேன்? வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மொத்திட்டாடா.
ஐயோ, சரி வா.
நான் முன்னாடி போறேன், இங்க இருந்தா அடிப்பா, கைய தூக்க விடாம அடிச்சுட்டாளே.
என்னண்ணே இங்க வந்து படுத்துட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன காரணத்துக்காக மேல வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக தான் நானும் வந்திருக்கேன்.
அண்ணா, என் நிலைமை கொஞ்சம் பரவாயில்ல, அண்ணன் நிலைமை ரொம்ப சீரியஸ்.
தம்பி, அந்த ரவுடிய சாப்பிடுற கைய ஓடிச்சிட்டாடா.
அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை செய்யறாளுங்க.
பாயிண்ட்,
பொட்டச்சிங்க, இவளுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா நாமெல்லாம் ஆம்பளைங்க, நமக்கு எவ்வளவு தில்லு இருக்கும்.
இதுவும் பாயிண்ட்,
ஆ,
இவளுங்க இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது நினைச்சிட்டு இருக்காளுங்க. பொண்டாட்டிங்க தயவு இல்லாமலேயே நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்பத்தானே அவளுக்கு கொட்ட அடங்கும்.
இதுதான்டா பாயிண்ட். ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கலாம். பட் ஒன் மோர் அப்பா கிடைப்பாரா?
this is very very important point.
Correct,
என்னென்ன கையில மத்தோட வந்திருக்கீங்க?
all evidence. நாளைக்கு போலீஸ் கேஸ்ன்னு ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதாலதான் என்ன அடிச்சா அப்படின்னு ஆதாரம் காட்ட வேண்டாம்.
இந்திரா, இங்க உருட்டு கட்ட வச்சிருந்தற பாத்தியா?
ஐயோ, என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா. வாத்தியார, எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம். எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வையேன். இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும். நாளையில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன்.
ஐயோ
அந்த பொம்பளை ரவுடி திறந்து என்ன நீ காப்பாத்து, காப்பாத்து.
அண்ணா,
அண்ணா,
கவலைப்படாம தூங்குண்ணே. நாளையில இருந்து நாம கராத்தே, கும்ஃபு, பம்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம்.